அக்டர் ரஞ்சித் வேலாயுதம் அவர்களை அன்போடு மேடை கழிக்கிறோம் வீக்ஸ் தியேட்டர்ல அவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு அண்ட் இட்ஸ் எ ப்ளாக் பஸ்டர் ஸோ அது வந்து டிசைடட் இது தமிழில் கொண்டு போய் தமிழ் டப்பிங்ல மக்கள் கிட்ட சேர்த்தா இன்னும் ஒரு வைடர் ஆடியன்ஸை கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வணக்கம் என்னோட பேர் ரஞ்சித் வேலாயுதன் நான் தமிழ்ல வந்த முதல்ல பண்ண படம் வந்து கௌதம் சாரோட விண்ணை தாண்டி வருவாயன் அதில் ஜெரின்ோட கேரக்டர் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிற எல்லாருக்கும் பட் ஹிய் விவ் ஃபார் பனி அஃப்கோர்ஸ் ஜோஜூ ஜோஸ் ஐ இவ்வளோ பெரிய ஆக்டர் நான் இன் மலையாளம் அவருடைய முதல் படம் டைரக்ஷன் அதில் ஒரு பார்ட் ஐ பிளே ட கமிஷ்னோ அண்ட் ஐ ஐம் தேங்க்யூ வெரி மச் அந்த மாதிரி ஒரு ரோல் கிடச்சதில் ஸோ படம் பார்த்துருக்குது இங்கே எல்லாம் so uh, genuinely like it's a good movie uh, because in Kerala also uh, it's almost uh, four weeks running uh, super hit now so okay please support us uh, so I need uh, we need all your support um, thank you very much the uh, okay we can. தெரியாது யூ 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 கேன் ஆஃப் சம்திங் ஓகே ஓகே ஃபைன் ஃபைன் தேங்க் தேங்க் வெரி மச் ஆஃப்டர் வீக்ஸ் தியேட்டரில் அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக அண்ட் இட்ஸ் அ பஸ்டர் ஸோ அது வந்து இது தமிழில் கொண்டு போய் தமிழ் டப்பிங்கில் இன்னும் ஒரு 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 வைடர் ஆடியன்ஸை கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணி பணி தொடருமா கண்டினியூ ஆகுமா கொஸ்டின் இந்த பணியோட வருமா வரு இது இந்த படம் தொடங்குறதுக்கு முன்னாடியே எனக்கு இந்த மாதிரி நிறைய ஆசை இருந்துச்சு ஆனால் இது விஜய் சூரிய சார் சொன்ன மாதிரி அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸான ஒர்க்கு நடிக்கிறது நான் ரசித்து பண்ணுற விஷயம் இதுவும் ரசித்து தான் பண்ணுறேன் நான் இது அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது அப்போ அதனால இப்போ வந்து இந்த பைபாஸ் எல்லாம் முடிஞ்சு ஐசியில் வந்துருக்கார் இல்லை அந்த மாதிரி நான் ஆசுவாசம் ஓகே அவ்ளதான் என்ன யோசிக்க முடியல எதுவும் அது அந்த சக்சஸ் ஆனது மட்டும்தான் இல்ல இங்கே நிஜமா சொன்னா நிறைய ரிலீஸ் தமிழ்ல இருந்துச்சு தியர் கிடைக்கல இப்போ அப்புறம் பண்ணலாம்னு நினைச்சு அதுதான் ஜோலேஷன் சினிமா இப்போ மத்த சவுத் இண்டியன் லாங்குவேஜஸ் ஆல் ஃபோர் சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ் அண்ட் ஹிந்திலும் அஞ்சு லாங்குவேஜஸ் ரிலீஸ் பண்றாங்க மலையாளம் சினிமா ஹேஸ் ஆல்வேஸ் ப்ரொவைடெஸ் குவாலிட்டி கண்ட் அண்ட் யூனோர் இம்ப்ரெஸ் வித் எக்ஸனல் மலையாளம் பிலிம்ஸ் இந்த படமே கூட இப்போ இங்க ஸ்கிரீன் பண்ணலாம் எங்களுக்கு தெரிஞ்சிருக்காரு வைஸ் இட் தட் யூ நோ யூ ஆர் நாட் மேக்கிங் இண்டியன் பிலிஸ் எக்ஸப்ட் துல்கர் சல்மான் ஹூஸ் ஆக்சுவலி ஆர் பிங் மேட் இன் டூண்டியன் பிலிம் மோஸ்ட் அதர் மலையாளம் அவுட் ஆர் குவாலிட்டி கண்டென்ட் அவுட் லேட் வயசு அதர் லாங்குவேஜஸ்ல நீங்க சைமல்டேனியா ரிலீஸ் பண்ண மாட்டேங்க அந்த மாதிரி ஃபெசிலிட்டி கிடையாது இப்போ நான் வந்து இப்போ எனக்கும் ஆசை இருக்கு இந்த உடம்பு ஒரே டைப்பில் எல்லாருக்கும் வரணும் மக்கள் பார்க்கணும் எல்லாம் எனக்கு கிடைச்சது இப்போ தான் இப்போ தான் இப்போ பண்ணால் தியேட்டரு அதனால அப்படி வந்தேன் ஆசை இருக்குது ஒரே வழியாக ரிலீஸ் பண்ண தான் ஆசை இருக்குது ஆனால் இப்போ தான் முடிஞ்சது அது தெரியாது இது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொன்னதுக்கு அப்புறம் தான் எல்லா லாங்குவேஜிலும் இது ரிலீஸ் பண்ணதுன்னு நினச்சிட்டு டிசைட் பண்ணிட்டேன் ஏன்னா ஒர்க் அவுட் ஆகும்னு சொன்னேன் எல்லா மக்களுக்கு பிடிக்கும் அது சொல்லி நம்ம ஃப்ரெண்ட் டைரக்டர்ஸ் பார்த்ததுக்கப்புறம் சொன்னதுனால மட்டும்தான் இது ட்ரை பண்ணுறது சார் நீங்க ஒரு நடிகர் இப்ப முத முதல் சார் இங்க டைரக்ட் பண்ணிருக்கீங்க பிரமாதமாக இருக்கு படம் அதே நேரத்துல உங்கள மாதிரி இப்படி ஆஜானுபாவா இருக்கிறவங்க வில்லனாவும் அந்த சைஸ்ல போடலாம்ல எப்படி இந்த கிரியேட்டிவிட்டி அவங்க உங்களை தாண்டி அடிச்சு தூக்கி இருக்கிறாங்க ரெண்டு பேரும் எப்படா மாட்டுவாங்க அவங்க கையிலங்கிற லெவல்ல பாக்குற எங்களுக்கு பெப்பா இருந்தது அந்த அளவுக்கு பண்ணிருந்தாங்க எப்படி அந்த ஐடியா தோணுச்சு ஏன்னா இங்கெல்லாம் ஹீரோவோட வில்லன் பெருசா இருப்பாப்ல நீங்க ரெண்டு சின்ன பசங்களை போட்டிருக்கீங்க இல்ல இந்த கிரிமினல் வந்து இந்த படத்துல இவரு எதுவுமே கூட யூஸ் பண்ணல ட்ரிங்க்ஸ் எதுவுமே இல்லை நான் எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் கிரிமினல் மைண்ட் வந்து அது உள்ளே இருக்கிறது இல்லை மைண்ட் செட் உருவத்தில் இல்லை தண்ணி போட்டாலும் ஒலிச்சாலும் அது அது இருந்தா ஏறிடும் இல்லைன்னா இது நான் இம் மை ஒப்பீனியன் இது இதுதான் கரெக்டுன்னு சொல்லலை அப்புறம் அது என்னோட யோசனை இந்த மாதிரி ரெண்டு பசங்க வேணும் அந்த அது தேடிட்டு இருந்த அவருக்காக அப்பதான் இவர் வந்து பிக் பாஸ் அதுல கசத்திட்டு இருந்த அப்படித்தானே சொல்றோம் ரெண்டு பேரும் வந்து ஒரு பெயரா வந்து அந்த அதுல வந்த ப்ளே எல்லாம் நான் பார்த்து ரசிச்சு ரசிச்சு அப்புறம் இவரே பண்ணலாம்னு நினைச்சேன் ஆனா கண்டிப்பா இதுதான் என்னோட டிசைன் இந்த இந்த மாதிரி இருக்கணும் இவரு அதுதான் என்னோட டிசைன் இப்பெல்லாம் தமிழ் படங்களுக்கு கூட ஆங்கிலத்துல தான் டைட்டில் வச்சுட்டு இருக்காங்க நீங்க பனின்னு டைட் மலையாளத்துலயும் அதான் டைட்டிலா ரெண்டாவது அந்த கார் கூட டிஃபண்டர்னு காட்டுறீங்க அந்த மாதிரி ஒரு டைட்டில் வச்சிருந்தா இன்னும் வேற லெவலில் இருந்திருக்கும்ல அது நிறைய பேர் சொல்லிட்டு ஏன்னா யோசிக்கிறது டைம் கிடைக்கல அதுதான் நினைச்சோம் டிஃபெண்ட் இருந்த போடணும்னு சொன்னேன் அப்புறம் நான் டிஃபெண்ட் டிஃபெண்டர் அந்த டைட்டில் வைக்கலாம நினைச்சு ட்ரை பண்ணிவிட்டேன் இப்போ வேற யாரோ ஒரு பண்ணினா சம்பவம் இங்க சொன்னா அதுதான் அதோட மீரிங் சம்பவம் இல்லை சம்பவம் அது நான் சொல்றது இருக்கும் சம்பவம் நம்ம ஃபிரண்ட்ஸ் சொல்லிருக்கு

பெண்கள் வந்து ரொம்ப போல்டா நடிச்சிருக்காங்க ஒரு சீன்ல வந்து அவரு ஒரு இது பண்ணிட்டு அந்த ரூம்ல இருந்து வருவாரு இவர் போயிடுவார் பைக்ல எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லி ஸோ அது ரொம்ப இதுவாக அவங்க ரெண்டு பேருமே நல்லா ஆனஸ்டா பண்ணியிருந்தாங்க அவங்க அபிநயாவும் அவங்களும் ஸோ எப்படி அவங்க கிட்ட இதை கன்வே பண்ணீங்க இந்த மாதிரி இந்த ஸ்டோரி வரப்போது இந்த சீன் இப்படி தான் இருக்கும் என்ன நாங்க நிறைய டிஸ்கஸ் பண்ணிடுவோம் அப்புறம் நான் தானே கோ ஆக்டர் இப்போ நடிச்சு எக்ஸசைஸ் பண்ணுவேன் நானும் நடிச்சிடுவோம் அவர் கூட இருந்து நடிச்சுல் பார்த்து சீக்கிரமாக அப்படின்னா வந்து அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு கேஷ் பண்ணிடுவா அவரு நமக்கு அது சொன்னா போதும் தெளிவா சொன்னா கரெக்டாக வந்துடும் அவர் பண்றது ஒரு மிராக்கள் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறைய பேர் சொல்லிட்டேன் இந்த படத்தில் இவர் பேச வேணாம் நான் வந்து இல்லை ஒரு பேச வைக்கணும்னு நினைச்சு அப்படியே பண்ணிட்டேன் ஆனால் அது தேங்க்யூ படத் படத்தில் அபிநயா பேசலை ஆ ஆ அந்த ஐயோ அது ஒரு என்ன சொல்றது நம்ம சொசைட்டியில் பார்க்கணு ஒரு கேரிக்கேச்சர் ஷேடு இருந்து இருந்திருக்கு அந்த மேக் எல்லாமே வந்து லாஸ்ட் டீனில் வந்த அவரோட மேக்கப் எல்லாமே ரிவ்யூ பண்ணிட்டு தான் இந்த ஸ்லாப் ஸ்லாப்பு அவர் அது எல்லாருக்குமே ட்ரெய்னிங் கொடுத்துருக்கு இப்போ நான் வந்து இந்த ஆக்டர்ஸ் எல்லாேருக்குமே வந்து அங்கே நிறைய நாள் ஒரு இடம் போட்டு நாங்கள் எல்லாம் கேம்ப் பண்ணி ரிஹர்சல் பண்ணி அந்த மாதிரி ஒரு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஆகட்டும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆகட்டும் அந்த அளவுக்கு இது சினிமா தான் பண்ணுறது இது அவ்வளோ பெரிய வேலை அந்த மதிப்பு கொடுத்து அதுக்காக வேணால் டைம் கொடுத்து எல்லோருமே ஒர்க் பண்ணியிருக்கு அதுக்காக டீச்சர்ஸ் இருந்தார் நான் எல்லாரும் கூட இருந்திருக்கும் எனக்கு எல்லாமே இவருக்கு சொல்லிகிட்டே இருப்பாள் அப்படி போய் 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 தான் எல்லாருமே அப்படி தான் பண்ணுவான் அந்த வகையில் தான் நிறைய டைம் ஸ்பெண்ட் டைம் பண்ணி ஹீரோ ஹீரோயின் வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப ஓம்லியா இருப்பாங்க அவங்களுக்கு வந்து ஒரு கேரட் கொடுத்துருக்கீங்க அந்த ஒரு வில்லனுங்க வந்து அவங்க துணியை இது மாதிரி பண்ற மாதிரி அதை அவங்க கிட்ட எப்படி நீங்க வந்து கதையை சொல்லி ஓகே வாங்கினீங்க ஏன்னா வந்து அவங்க வந்து தமிழ் பொண்ணாகவே நாங்கள் பார்த்துவாங்க ஸோ இது மாதிரி அவங்களை கொடுமைப்படுத்தும் போது எங்க தமிழ் மக்களுக்கே கோபம் வரும் எப்படி அவங்க கிட்ட ஓகே வாங்கினீங்க ஆக்சுவலி நம்ம எதுவுமே காமிக்கல ஆக்சுவலி எல்லாமே வந்து இவரோட எக்ஸ்பிரஷன் இவரோட எக்ஸ்பிரஷன் அந்த டைட்டு தான் அங்கே போயிட்டு இருக்கும் அது நம்ம முன்னாடி பார்த்த படங்கள் எல்லாமே வந்து அந்த மாதிரி கிளாசிக் டைரக்டர்ஸ் பண்ணிருக்கிறது பார்த்து படித்து அப்படி இவர்கிட்ட சொல்லிட்டேன் ஏன்னா அந்த சீன்ல எல்லாமே வந்து இவர் அப்படியே பண்ணிட்டே போயிட்டார் பண்ணிட்டேன் இவர் என்ன வருதோ அதுக்கு அவருக்கு அவர் கேஷ் பண்ணி தெரியுது இவருக்கு அது அந்த மாதிரி ஒரு எபிலிட்டி இருக்கு நான் சொல்றதை விட முன்னாடியே சொல்லிட்டேன் ஆனாலும் இவரு கான்ட்ரிபியூஷன் வந்து செம்மையா இருக்கு இந்த ஃபஸ்ட் நாள் ஷூட்டிங் இவர் வரும்போது எல்லாருமே அபிநய வருது அப்போ கொஞ்சம் அதிகம் ரெஸ்பெக்ட் கொடுத்தாரு எல்லாருமே வந்து எங்கிட்ட வந்து சொன்னாரு

என்ன காரணம் என்னன்னா இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மாஸ் கொமர்ஷியல் சினிமா தான் அவ்வளவுதான் அது சினிமா அஸ்தெட்டிக்ஸ் பண்ணதுன்னு நினச்சி பண்றது இப்ப மூணு நாள் மூணு நாள் ஸ்டோரி தான் இதோட த்ரீ த்ரீ டேஸ் ஸ்டோரி தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் அதில் இதான் முடியுதுன்னு நானே நினச்சிட்டேன் அப்புறம் செகண்ட் டாப் வந்து ஒரு கேப்புக்கு அப்புறம் த்ரீ டேஸ் அதில் வந்து டைம் மேன் ஸ்பேஸ் வந்து கம்மி பண்ணியிருக்கு அது அதில் அப்படி தான் நடக்கும்னு நினச்சி பண்ணிட்டேன் இது சரியான்னு சொல்லல இதுதான் கரெக்டுன்னு சொல்லல ஒரு படத்துக்கு தேவையான மாதிரி இதாவது போனோம்ல முடிக்கணும்ல அப்புறம் யோசிச்சு பண்ணது இதுதான் நம்ம நம்மோட பெஸ்ட்டு இதுக்கப்புறம் பண்ணால் கண்டிப்பாக முடியும் இது விட நல்லதாக இந்த படம் பண்ண முடியும் இதுதான் நம்ம லிமிட்டேஷன் சார் அப்புறம் சார் இந்த படத்தில் கிளைமேக்ஸ் வந்து எப்படி திங்க் பண்ணி சார் கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ் இருக்கு இல்லையா படத்தில்

புது ஆக்டர்ஸ் பட்ஜெட் எதுவுமே கம்மி பண்ணல எல்லாமே வந்து புதுனாலுக்கு போயிருக்கு நடிகர் அதாவது நடிகராக இருக்கும் போது இருப்பீங்க போது பண்ணும்போது ரொம்ப கூர்ந்து கவனிப்பீங்க இந்த படத்தில் பாத்தீங்கன்னா ஒரு சீன்ல வந்து அவங்க உடம்பு சரியா படுத்துருக்குறாங்க நீங்க பார்க்க போறீங்க அப்போ மூச்சு விடுற சீன் கூட வந்து அந்த அளவுக்கு ரொம்ப டீப்பாக யோசிச்சு பண்ணிருக்கீங்க அதை பத்தி சொல்லுங்க என்ன சொல்லுது போனோம்ல இந்த மாதிரி எல்லாம் பண்ணாம எங்க உட்கார முடியாது அது நம்ம படம் பண்றது எல்லாமே வந்து என்ஜாய்மெண்ட் தான் ஆனா இது எல்லாமே என் லைஃப்ல வந்து இது ஒரு சர்வைவல் மோட்ல இருக்கும் பணி தொடருமா இவ டைரக்ஷன் கண்டினியூ ஆகுமா ஒரு கொஸ்டின் அண்ட் இந்த பணியோட சீக்வல் வருமா பணி தொடருமா இது இந்த படம் தொடங்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு இந்த மாதிரி நிறைய ஆசை இருந்துச்சு ஆனா இது விஜய் சூர்யா சார் சொன்ன மாதிரி அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸான ஒர்க்கு ஒர்க் நடிக்கிறது நான் ரசிச்சு பண்ற விஷயம் இது ரசிச்சு தான் பண்றேன் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு அதனால இப்போ வந்து இந்த பைபாஸ் எல்லாம் முடிஞ்சு ஐசியில் வந்து அந்த மாதிரி ஆசுவாசம் ஓகே அவ்வளவுதான் என்ன யோசிக்க முடியல எதுவும் அது அந்த சக்ஸஸ் ஆனதல்ல மொத்தம் தான் இல்ல இங்க நிஜமா சொன்னா நிறைய ரிலீஸ் தமிழ்ல இருந்துச்சு தியேட் கிடைக்கல இப்போ அப்புறம் பண்ணலாம்னு நினைச்சு அதுதான் ஜோதி சார் கன் கிராட்சலேஷன்ஸ் எ ஃபெண்டாஸ்டிக் இப்போ பிஹாப் ஆஃப் மலையாளம் சினிமா இப்போ மற்ற சவுத் இண்டியன் லாங்குவேஜஸ் வந்து தேர் தேர் ஆல் மேக்கிங் இந்த மேகிங் டூ ஆல் ஃபோர் சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ் அண்ட் ஹிந்தி லேயும் போடுறாங்க அஞ்சு லாங்குவேஜஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க மலையாளம் சினிமா ஹாஸ் ஆல்வேஸ் ப்ரொவைடர்ஸ் குவாலிட்டி கண்டென்ட் அண்ட் யூனோ நோய் இம்ப்ரெஸ் வித் எக்ஸ்பனல் மலையாளம் ஃபிலிம்ஸ் இன்பேக்ட் இந்த படமே கூட இப்போ இங்கே எங்களுக்கு ஆஃப் தெரிஞ்சிருக்காரு மேம்ஸ் எக்ஸப்ட் பர் துக்கர் சல்மான்ஸ் மோஸ்ட் அத்தர் மலையாளம் அவுட் ஆர் குவாலிட்டி அது லாங்குவேஜஸ்ல நீங்க சைமல்டேனியா ரிலீஸ் பண்ண மாட்டேங்கி பெசிலிட்டி கிடையாது இப்ப நான் வந்து இப்போ எனக்கும் ஆசை இருக்கு இந்த படம் ஒரே டைப்பில் எல்லா இடத்தையும் வரணும் மக்கள் பார்க்கணும் எல்லாம் எனக்கு கிடைச்சது இப்போ தான் இப்போ தான் இப்போ பண்ணால் தியேட்டர் கிடைக்கும்னு சொல்லிட்டேன் அதனால அப்படி வந்தேன் ஆசை இருக்குது ஒரே வழியாக ரிலீஸ் பண்ண ஆசை இருக்குது ஆனால் இப்போ தான் முடிஞ்சது அது தெரியாது இது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொன்னதுக்கு அப்புறம் தான் எல்லா லாங்குவேஜிலும் இது ரிலீஸ் பண்ணதுன்னு நினச்சிட்டு டிசைட் பண்ணிட்டேன் ஏன்னா ஒர்க் அவுட் ஆகும்னு சொன்னேன் எல்லா மக்களுக்கும் பிடிக்கும் அது சொல்லி நம்ம ஃப்ரெண்ட் டைரக்டர்ஸ் பார்த்ததுக்கப்புறம் சொன்னதுனால மட்டுந்தான் இது ட்ரை பண்ணுறது சார் நீங்க ஒரு நடிகர் இப்போ முதல் சார் இங்க டைரக்ட் பண்ணிருக்கீங்க பிரமாதமா இருக்கு படம் அதே நேரத்தில் உங்களை இருக்கிறவங்க வில்லனாகவும் அந்த சைஸ்ல போடலாம்ல எப்படி இந்த கிரியேட்டிவிட்டி அவங்க உங்களை தாண்டி அடிச்சு தூக்கி இருக்கிறாங்க ரெண்டு படம் எப்படா மாட்டுவாங்க அவங்க கையிலங்கிற அளவுல பாக்குற எங்களுக்கு பெப்பா இருந்தது அந்த அளவுக்கு பண்ணியிருந்தாங்க எப்படி அந்த ஐடியா தோணுச்சு ஏன்னா இங்கெல்லாம் ஹீரோவோட வில்லம் பெருசாரு இருப்பாப்ல நீங்க ரெண்டு சின்ன பசங்களை போட்டிருக்கீங்க வந்து இந்த படத்தில் இவரு எதுவுமே தம் கூட யூஸ் பண்ணல ட்ரிங்க்ஸ் எதுவுமே இல்லை ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் கிரிமினல் மைண்ட் வந்து அது உள்ளே இருக்கிறது இல்லை மைண்ட் செட் உருவத்தில் இல்லை தண்ணி போட்டாலும் ஒலிச்சாலும் அது அது இருந்தால் ஏறிடும் இல்லைன்னா இது நான் இம் மை ஒப்பீனியன் இது இதுதான் கரெக்டுன்னு சொல்லலை அப்புறம் அது என்னோட யோசனை இந்த மாதிரி ரெண்டு பசங்க வேணும் அந்த அது தேடிட்டு இருந்த அவருக்காக அப்பதான் இவர் வந்து பிக் பாஸ் அதுல கசத்திட்டு இருந்த அப்படித்தானே சொல்றோம் ரெண்டு பேரும் வந்து ஒரு பெயரா வந்து அந்த அதுல வந்த ப்ளே எல்லாம் நான் பார்த்து ரசிச்சு ரசிச்சு அப்புறம் இவரே பண்ணலாம்னு நினைச்சேன் ஆனா கண்டிப்பா இதுதான் என்னோட டிசைன் இந்த இந்த மாதிரி இருக்கணும் இவரு அதுதான் என்னோட டிசைன் இப்போல்லாம் தமிழ் படங்களுக்கு கூட ஆங்கிலத்தில் தான் டைட்டில் வச்சுட்டு இருக்காங்க நீங்கள் பனின்னு டைட்டில் மலையாளத்துலையும் அதுதான் டைட்டிலா ரெண்டாவது அந்த கார் கூட டிஃபெண்டர்னு காட்டுறீங்க அந்த மாதிரி ஒரு டைட்டில் வச்சிருந்தால் இன்னும் வேறு லெவலில் இருந்திருக்குள்ள அது நிறைய பேர் சொல்லிவிட்டேன் நான் பிள்ளை அது அதுவும் யோசிக்கிறது டைம் கிடைக்கல அதுதான் நேச்சுரும் டிஃபன்டர் இருந்தால் போடணுன்னு சொன்னேன் அப்புறம் நான் டிஃபன்ட் ஆ ஹலோ ஆ அந்த டைட்டில் வைக்கலாம்னு நினைச்சு ட்ரை பண்ணிவிட்டேன் இப்போ வேற யாரோ ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன் பண்ணினா சம்பவம் இங்க சொன்னா அதுதான் அதோட சேட்டா நான் கேட்ப மூவி பனி சம்பவம் இல்ல நீங்க சம்பவம் குடிச்சிட்ட போறீங்க இல்ல அது நான் சொல்றது இருக்கும் சம்பவம் மீன்ஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சம்பவம்னு சொல்லுவாங்க நான் அதை சொன்னேன் வேலை அதுதான் நம்ம வேலை தான் செஞ்சிருவாட்டம் யாரு ஏன்னா கேமரா வந்து மிரட்டி இருக்காரு அதே போல இன்னொரு இடம் பாத்தீங்கன்னா அந்த பெண்கள் வந்து ரொம்ப போல்டா நடிச்சிருக்காங்க ஒரு சீன்ல வந்து அவரு ஒரு இது பண்ணிட்டு அந்த ரூம்ல இருந்து வருவாரு இவர் போயிடுவாரு பைக்ல எனக்கு வேலை இருக்குன்னு இருக்கு ஸோ அது ரொம்ப இதுவாக இருந்தேன் அவங்க ரெண்டு பேருமே நல்லா ஆனஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க அவங்க அபிநயாவும் அவங்களும் ஸோ எப்படி அவங்க அவங்கக்கிட்ட இதை கன்வே பண்ணீங்க இந்த மாதிரி தான் இந்த ஸ்டோரி வரும்போது இந்த சீன் இப்படி தான் இருக்கும் என்ன நாங்கள் நிறைய டிஸ்கஸ் பண்ணிடுவோம் அப்புறம் நான் தானே கோ ஆக்டர் இப்போ நடித்து எக்ஸசைஸ் பண்ணுவோம் நானும் நடிச்சிடுவோம் அவர் கூட இருந்து நடித்து ரிஹர்சல் பார்த்து சீக்கிரமாக இந்த அப்படின்னா வந்து அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு கேஷ் பண்ணிடுவா அவரு நமக்கு அது சொன்னா போதும் தெளிவா சொன்னா கரெக்டா வந்துடும் அவர் பண்றது ஒரு மிராக்கள் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறைய பேர் சொல்லிட்டேன் இந்த படத்துல இவர் பேச வேணாம் நான் வந்து இல்லை ஒரு பேச வைக்கணும்னு நினைச்சு அப்படியே பண்ணிட்டேன் ஆனால் அது தேங்க்யூ படத்துல அபிநய பேசல ஆ ஆ அந்த ஐயோ அதை ஒரு இந்த என்ன சொல்வது நம்ம சொசைட்டியில் பார்க்குறோன்னா ஒரு கேரகேச்சர் ஷேடு இருந்து இருந்திருக்கு அந்த மேக்கிப் எல்லாமே வந்து லாஸ்ட் ஸ்டீனில் வந்து அவரோட மேக்கப் எல்லாமே ரிவியூ பண்ணிட்டு தான் இந்த ஸ்லாப் அப்போ அவர் அது எல்லாருக்குமே ட்ரைனிங் கொடுத்துருக்கு இப்போ நான் வந்து இந்த ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து அங்கே நிறைய நாள் ஒரு இடம் போட்டு நாங்கள் எல்லாம் கேம்ப் பண்ணி ரிஹர்சல் பண்ணி அந்த மாதிரி ஒரு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஆகட்டும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆகட்டும் அந்த அளவுக்கு இது சினிமா தான் இது அவ்வளோ பெரிய வேலை அந்த மதிப்பு கொடுத்து அதுக்காக வேணாம் டைம் கொடுத்து எல்லாருமே ஒர்க் பண்ணியிருக்கு அதுக்காக டீச்சர்ஸ் இருந்தாரு நான் இவரெல்லாம் கூட இருந்திருக்கும் எனக்கு வேண்டது எல்லாமே இவருக்கு சொல்லிகிட்டே இருப்பா அப்படி போய் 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 தான் எல்லாருமே அப்படி தான் பண்ணுவான் அந்த வகையில் தான் நிறைய டைம் ஸ்பெண்ட் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணிட்டேன் வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப ஓம்லியாக இருப்பாங்க அவங்களுக்கு வந்து ஒரு கேட் கொடுத்துருக்கீங்க அந்த ஒரு வில்லனுங்க வந்து அவங்க துணியை இது மாதிரி ஃபில்அப் பண்ணுற மாதிரி அதை அவங்க கிட்டே எப்படி நீங்கள் வந்து கதையை சொல்லி ஓகே வாங்கினீங்க ஏன்னா வந்து அவங்க வந்து தமிழ் பொண்ணாகவே நாங்கள் பார்த்துவங்க ஸோ இது மாதிரி அவங்களை கொடமைப்படுத்தும் போது எங்கள் தமிழ் மக்களுக்கே கோபம் வரும் எப்படி அவங்க ஓகே வாங்கினீங்க ஆக்சுவலி நம்ம எதுவுமே காமிக்கல ஆக்சுவலி எல்லாமே வந்து இவரோட எக்ஸ்பிரஷன் இவரோட எக்ஸ்பிரஷன் அந்த டைட்டு தான் அங்கே போயிட்டு இருக்கும் அது நம்ம முன்னாடி பார்த்த படங்கள் எல்லாமே வந்து அந்த மாதிரி கிளாசிக் டைரக்டர்ஸ் பண்ணி பார்த்து படிச்சு அப்படி இவர்கிட்ட சொல்லிட்டேன் ஏன்னா அந்த சீன்ல எல்லாமே வந்து இவர் அப்படியே பண்ணிட்டே போயிட்டார் பண்ணிட்டேன் இவர் என்ன வருதோ அதுக்கு அவருக்கு அவர் கேஷ் பண்ணி தெரியுது இவருக்கு அது அந்த மாதிரி ஒரு எபிலிட்டி இருக்கு நான் சொல்றதை விட முன்னாடியே சொல்லிட்டேன் ஆனாலும் ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து செம்மையா இருக்கு இந்த ஃபஸ்ட் நாள் ஷூட்டிங் கூறு வரும்போது எல்லாருமே அப்படின் வருது அப்போ கொஞ்சம் அதிகம் ரெஸ்பெக்ட் கொடுத்தாரு எல்லாருமே வந்து வந்து சொன்னாரு நார்மல் பர்சன் அந்தபடியே பிஹேவ் பண்ணிருங்க ஸ்ட்ரைட்டாக போல்டாக சொல்லிட்டேன் அப்போ இருந்து எல்லாருமே ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸாக பண்ணிடுது எப்பவுமே வந்து தமிழ் படத்தில் நம்ம தமிழ் தமிழ் போலீஸை வந்து கொஞ்சம் மட்டும் தான் காட்டுவாங்க இதுலேயும் வந்து மலையாள போலீஸை வந்து அதுதான் காட்டியிருக்கீங்க ஏன்னா எல்லாராலேயும் வந்து பார்க்க முடியல ஒரு ரெண்டு ஹீரோ வில்லன்களை ஆனால் வந்து போலீஸ் காரணம் பிடிக்கவே முடியல கடைசி அவங்களா போய் சரண்டர் வந்து காட்டியிருக்கீங்க ஏன் என்ன காரணம் என்னன்னா இது வந்து என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு மாஸ் கொமர்ஷியல் சினிமா தான் அவ்வளோதான் அது சினிமா அஸ்தெட்டிக்ஸ் பண்ணலாம்னு நினைச்சு பண்றது இப்ப மூணு நாள் மூணு நாள் ஸ்டோரி தான் இதோட த்ரீ த்ரீ டேஸ் ஸ்டோரி தான் ஃபர்ஸ்ட் பர்ஸ்ட் ஆஃப் அதில இதுதான் முடியுதுன்னு நானே நினைச்சிட்டேன் அப்புறம் செகண்ட் டாப் வந்து ஒரு கேப்புக்கு அப்புறம் த்ரீ டேஸ் அதிலும் அந்த டைம் மேன் ஸ்பேஸ் வந்து கம்மி பண்ணிருக்கு அது அதில அப்படிதான் நடக்கும்னு நினைச்சு பண்ணிட்டேன் இது சரியான்னு சொல்லல இதுதான் கரெக்ட்னு சொல்லல ஒரு படத்துக்கு தேவையான மாதிரி ஏதாவது போனோம்ல முடிக்கணும்ல அப்புறம் யோசிச்சு பண்ணது இதுதான் நம்ம நம்மோட பெஸ்ட் இதுக்கப்புறம் பண்ணா கண்டிப்பா முடியும் இது விட நல்லதா இந்த படம் பண்ண முடியும் இதுதான் நம்ம லிமிடேஷன் சார் அப்புறம் சார் இந்த படத்துல கிளைமேக்ஸ் வந்து எப்படி திங்க் பண்ணி சார் கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ் இருக்கு இல்லையா படத்துல அந்த கிளைமேக்ஸ் இந்த கிளைமேக்ஸ் தான் வைக்கணும்னு முடிவு பண்ணிக்கலாம் இல்ல வேற கிளைமேக்ஸ் நிறைய யோசனை போயிருந்துச்சு இந்த செகண்ட் ஹாஃப்ல வந்து இந்த ஸ்கிரிப்ட் ரைட் பண்ணும் நிறைய யோசனை போயிட்டு இருந்தது அப்புறம் ஒரு பாயிண்ட்ல இது டிசிஷன் பண்ணிட்டேன் இதா இருக்கணும் அந்த விஷுவல் மனசு வந்ததுனால அது முடிச்சிட்டேன் இல்ல சார் இது எத்தனை நாள்ல ஷூட் பண்ணீங்க எவ்வளவு பட்ஜெட் ஆச்சு சார் இல்ல எடுப்பாங்க நான் ஹண்ட்ரட் டேஸ் ஷூட் போயிட்டேன்

டைரக்ஷன் பண்ணும்போது ரொம்ப கூர்ந்து கவனிப்பீங்க இந்த படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சீனில் வந்து அவங்க உடம்பு சரியெல்லாம் படுத்துருக்குறாங்க நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்போ மூச்சு விடுற சீன் கூட வந்து அந்த அளவுக்கு ரொம்ப டீப்பாக யோசிச்சு பண்ணியிருக்கீங்க அதை பற்றி சொல்லுங்கள் என்ன சொல்லுது பொழைச்சு போனோம் இந்த மாதிரி எல்லாம் பண்ணாம உட்கார முடியாது அது நம்ம படம் பண்றது எல்லாமே வந்து என்ஜாய்மெண்ட் தான் ஆனா இது எல்லாமே என் லைஃப்ல வந்து இது ஒரு சர்வைவல் மோட்ல இருக்கும்